Welcome to Royal Homes and Lands. நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம வந்து ஒரு ஆன் ரோட்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோங்க. மெயினாக சொல்ல போனால் இன்கம் ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், சொந்தமாக வந்து நம்ம வந்து ஆன் ரோட்ல இன்கம் ப்ராப்பர்ட்டியோட சேர்த்து நம்ம சொந்தமாக கடை வைக்கணும், அதே சமயம் பெரிய ஷாப்பிங் மால் வைக்கணும், இல்லை வேர் ஹவுஸ் கட்டணும். சொல்ல போனால் வந்து ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான இடமா இந்த இடம் அமையுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம வந்திருக்க இடம் ரெட்ஹில்ஸ்ல இருந்து கரெக்டாக வந்து ஒரு நாலரை கிலோமீட்டர்ல திருவள்ளூர் ரோட்ல தாங்க இங்க ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய ரோடு, எண்பது அடி ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கோம். வாங்க ஏ டு Z விலாவரியா பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மெயினா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க ஏ டு Z விலாவரியா பார்த்துருவோம். மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோடோடைய ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. பாருங்க, எவ்வளவு பரபரப்பா இருக்கக்கூடிய ஆன் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ரொம்ப ரொம்ப ரீசனான பிரைஸ்ல சொல்ல போனா இந்த பிரைஸ்ல இந்த ரேட்ல இந்த ஏரியால இப்போதைக்கு பிளாட் இல்லை. ஆனா நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே பத்து பிளாட் கொண்ட இது ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டிசைன் எப்படி அமைச்சிருக்காங்கன்னு நம்ம ஏ டு Z பார்த்துருவோம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தமே பத்து பிளாட் தான். அதுல வந்து ஆன் ரோடு பிளாட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஏழாயிரம் எட்டாயிரம் சதுரடிகள் அமைச்சிருக்காங்க. இப்போ முதல்ல முன்னுரிமையா வேகமா வர்றவங்க வந்து வந்தீங்கன்னா அவங்களுக்காக வந்து கார்னர் பிளாட் ஆன் ரோட்லயே நம்ம கார்னர் பிளாட்டா நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயம் வந்து ஆன் ரோடுக்கு பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட், ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட் வந்து மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டா வந்து டிசைன் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம எல்லாமே பண்ணலாம். சொல்ல போனால் வந்து கமர்ஷியலாக வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் கட்டலாம், வேர் ஹவுஸ் கட்டலாம். சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சூப்பர் மார்க்கெட் கட்டலாம். கமர்ஷியலாக சொல்ல போனால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து நம்ம எல்லா விதமான கமர்ஷியலுக்கும் இந்த ஏரியா கண்டிப்பாக நூறு சதவீதம் செட் ஆகக்கூடிய ஏரியா. இல்லை சார், எனக்கு கொஞ்சம் ஆன் ரோடுக்கு பேக் சைடில் ஒரு சின்னதாக வந்து நான் வந்து ஒரு லேத்து வைக்கிறேன், அதே சமயம் ஒரு பட்டறை வைக்கிறேன். இன்னும் சொல்ல போனோம்னா வந்து நம்ம வந்து சோஃபாவுடைய ஒர்க்கெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்காக வந்து ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அதே சமயம் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் சதுரடி போதுமானது. அவங்களுக்கும் எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு ஆன் ரோடு வேணாலும் நம்ம கமர்ஷியலாக நம்ம வந்து கடைகள் வச்சு இன்கம் ப்ராப்பர்ட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் வந்து நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி வந்து மேனுஃபேக்சர் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக செட் ஆகும். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மட்டுமே இந்த ரோடு சொல்ல போனால் வந்து ஒரு பத்து பேருக்கு மட்டும் கொண்ட ரோடுங்க. இந்த ரோடு வந்து முப்பது அடி ரோடாக வந்து நல்லா ப்ராடான ரோடாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆன் ரோட்ல வந்து நம்ம ரேட் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா லான்ச்சிங் ஆஃபராக நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து ஆன் ரோட்ல எடுக்கிறவங்களுக்கு, இல்லை சார் ஆன் ரோட்லேருந்து பேக் சைடில் எனக்கு வந்து ஒரு மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபா. ஆன் ரோடு எடுத்தால் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஆன் ரோடுக்கு பேக் சைடு எடுத்தால் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஆன் ரோட்ல மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் சதுரடியில் நாலு பிளாட் தாங்க விற்பனைக்கு இருக்குது. ஆன் ரோடுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பிளாட்டு, ஒரு மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் சதுரடியில் மொத்தம் ஆறு பிளாட் விற்பனைக்கு இருக்குதுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோன்ஸ் நிறைஞ்ச பகுதி, அதே சமயம் வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதி, கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் நிறைஞ்ச நிறைஞ்ச பகுதிங்க. வீடியோவோட லாஸ்ட் எண்டில் நான் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து இந்த ஏரியாவோடைய வீடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஒரு கமர்ஷியலாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. நேரடியாக ஓனர் விற்பனையில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக சொல்ல போனால் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உள்ள ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ஆன் ரோட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் மேற்கொண்ட எல்லா விவரங்களுக்கு திரையில நபருக்கு கால் பண்ணுங்க. சோலார் லைட் கொடுத்துருக்காங்க, த்ரீ பேஸ் இபி கொடுத்துருக்காங்க, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க, ஃபேவர் பிளாக் ரோடு கொடுத்துருக்காங்க. எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. மெயினாக சைட்டில் ஒருபோதும் தண்ணி நிற்காது. ஏன்னா மெயினாக வந்து ஹைட்டான பகுதி. எல்லா விஷயங்களும் ஒரு நல்ல பக்காவாக டெவலப் பண்ணி கொடுத்துருக்கனால இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக எடுத்துகிட்டு வந்திருக்கும். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றிங்க. நேரடி ஓனர்கிட்ட உட்காந்து கண்டிப்பாக நம்ம வந்து பேசலாம். வாங்க, நான் உங்கள் ஜாகிர்.